தனுசு ஆஹ் ராசி லக்னத்தை சேர்ந்த நண்பர்கள் எப்பவுமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் குரு பக்தியோட பொறுமையா இருக்கக்கூடியவங்க, நியாயமா இருக்கக்கூடியவங்க தான். அதுல வந்து எந்த மாற்றமும் இல்லை. ஆனா வந்து உங்களோட குருமார்கள் அல்லது ஆசிரியர்கள், உங்களை வழி நடத்தக்கூடியவங்க, இவங்களோட வார்த்தைகளை எப்பவுமே நம்ம அலட்சியப்படுத்தக்கூடாது. ஏன்னா அவங்க அவங்க வாழ்க்கையில நிறைய நல்ல முடிவுகளை, நல்ல ஆசீர்வாதங்களை வழங்க தயாரா இருப்பாங்க. அவங்களோட சொற்களை வந்து நீங்க எந்த காலத்திலையும் அவமரியாதை வந்து செய்யக்கூடாது. அதே போல தனுசு ராசி தனுசு லக்னக்காரவங்க பொறுத்த வரைக்கும் இந்த குருமார்களுக்கு உதவி செய்யறது அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆஹ் தந்தை வழி உறவுகளை நீங்க வந்து நேசிங்க, கண்டிப்பா அவங்களுக்கு உதவி செய்யுங்க, குருமார்களை வணங்குங்க. அதே போல பெரியவர்களை எந்த வகையிலையுமே ஒரு அவச்சொல் சொல்றதோ, மரியாதை இல்லாம பேசுறதோ, ஆஹ் சன்னியாசிகளை தூசுறது, இந்த மாதிரி எந்த ஒரு ஆஹ் ஒரு விஷயமும் உங்க வாழ்க்கையில நீங்க செய்யாம செய்யக்கூடாது. அப்படி செய்யும் போது நமக்கு நல்ல பலன்களை வாழ்க்கையில எதிர்பார்க்க முடியாது. மகர ராசி மகர லக்னம். இந்த மகர ராசி மகர லக்னக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் உழைப்பாளிகள் தான், கடினமான உழைப்பாளிகள் தான். ஆஹ் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க செய்யும் போது யோசிச்சு செய்யணும். யோசிக்காம செஞ்சு பிரச்சனைகள்ல மாட்டிக்க கூடாது. அவசரம், சில சமயம் நீங்க அவசரப்படுவீங்க, சில சமயம் நிதானமா இருப்பீங்க. சில சமயம் வே அந்த ஒரு வார்த்தைகள் வேகமா இருக்கும், சில சமயம் பொறுமையா இருக்கும். இதுக்கு காரணம் வந்து அந்த இடம் வந்து உங்களுக்கு செவ்வாய் அப்படிங்கிற தன்மை வந்து உச்சமடைகிற அந்த விஷயம் இருக்கு. அப்போ சில சமயம் உங்களுக்கு ஊக்கமா இருக்கக்கூடியது, சில சமயம் சோர்வு. அப்போ அந்த சில சமயம் வரக்கூடிய அந்த சோம்பேறித்தனம் அதை வந்து தவிர்க்கணும். அப்போ நீங்க முக்கியமான வேலைகள் இருக்கும்போது அதை தள்ளி போடுறது, நாளைக்கு பாத்துக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து செய்யக்கூடாது அப்படி அப்படின்னு சொல்லலாம். அதே போல உங்களுக்கு முன்னோர்கள் வழி வழியா கொடுத்திருக்க அந்த ஏதாவது ஒரு கிஃப்டா இருக்கலாம், அது வந்து பாரம்பரியமான ஒரு விஷயங்கள், பொருட்கள், பாத்திரங்கள், எந்த மாதிரி ஒரு தலைமுறை தலைமுறையா உங்ககிட்ட வந்திருக்கு அப்படிங்கும்போது அதை வந்து நீங்க பிறருக்கு கொடுக்காம இருக்கிறது, தேவையில்லாதது அப்படிங்கிறதுனா கூட அதை வந்து மற்றவங்களுக்கு கொடுக்காம இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. ஆஹ் இது எனக்கு யூ தாத்தா பாட்டி காலத்துல இருந்து இருக்கு, பெருசா யூஸ் இல்லை அப்படிங்கும்போது அது வேற. ஆனா ஏதோ ஒரு வகையில பயன்படுங்கும் போது அதை உங்க கூட வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்லலாம். எந்த வகையிலும் உங்களோட இந்த பழைய துணிகள், காலணிகள், உங்களுக்கு பயன்படாததை வந்து தானம் தரணும் அப்படின்னு வந்து நினைக்கவே நினைக்க கூடாது. இந்த பழச வந்து ஆஹ் நீங்க பயன்படாத ஒரு பொருளை தானம் அளிக்கும் போது அது எந்த வகையிலையும் உங்களுக்கு நன்மை தராது. தவிர அதனால நமக்கு நிறைய பிரச்சனைகள் தான் ஏற்படும். ஸோ உங்களுக்கு தேவையில்லைன்னா அதை எப்படி வந்து நம்ம ஒதுக்க முடியுமோ ஒதுக்கிடணும். அதை தானம் தரதுனால எந்த ஒரு புண்ணியமும் கிடையாது. வழி வழியா வரக்கூடிய இந்த ஆஹ் பாரம்பரிய சொத்துக்களை நீங்க பத்திரமா வைக்கும் போது உங்களுக்கு அது சிறப்பான அதிர்ஷ்டத்தை தரும்.